அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் MAWS department மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அது எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லி அதில் நேற்று எல்லாருமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினவங்களில் நம்மக்கிட்ட சில பேர் நம்மக்கிட்ட அவங்க அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கின ஃபோட்டோஸ்லாம் நமக்கு சென்ட் பண்ணாங்க. அது ரொம்ப நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணாதவங்க அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து ஒரு மேட்ரை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். அதை பார்த்துட்டு அதனால் அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சமாவது அவங்களுக்கு அது யூஸ் ஆனால் கூட நல்லது தான். நிறையா பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சார் நான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினோடனே உங்களுக்கு தான் கால் பண்ணுறோம்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ சிலர் கேட்டாங்க, சார் அடுத்து எப்போ ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. ஜாயின் பண்ணுறது உங்களுக்கு எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் உங்களுக்கு கொடுத்தாங்க இல்லைங்களா, அதில் நீங்கள் செலக்ட் பண்ண டிஸ்ட்ரிக் எந்த டிஸ்ட்ரிக்கோ அதிலேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. புரிஞ்சுங்களா? ஸோ ஜாயின் பண்ணுறது சில பேர் ஜாயின் பண்ணியிருக்கலாம். அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாருக்கும் ஒன்றா கொடுத்துருக்கலாம். ஆனால் ஜாயினிங் பண்ணுறது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேணாம். அவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க நம்ம ஜாயின் பண்ணலையே அப்படின்னு பயப்பட வேணாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கினோடனே நீங்கள் என்ன போஸ்ட்டு சூஸ் பண்ணீங்க, எந்த மாவட்டம் சூஸ் பண்ணீங்க அப்படிங்கிற அந்த ஹிஸ்ட்ரி வந்து உங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்லேருந்து அந்த டிஸ்ட்ரிக் போயிடும். அவங்க அங்கே உள்ளதை பொறுத்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் என்றைக்கு வந்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து அவங்க இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை போஸ்டர்லேயே பண்ணுவாங்க, இல்லை கால் பண்ணுவாங்க. பெரும்பாலும் போஸ்டரில் தான் பண்ணுவாங்க. போஸ்டரில் இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து ஏஐயாவோ இல்லை ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கீங்க, ஸோ நீங்கள் இந்த நாளுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜாயின் பண்ண வரும்போது இதெல்லாம் கொண்டு வாங்க அப்படிம்பாங்க. அப்போ நீங்கள் உங்களுடைய மார்க் ஷீட்டு, உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாமே கொண்டு போகணும். அதாவது உங்களுடைய 10th 12th எல்லாமே சுத்தமாக கொண்டு போகணும். கொண்டு போய் நீங்கள் அங்கே சப்மிட் பண்ணி அங்கே வந்து நீங்கள் உங்களுக்கு இங்கே ஜாயின் பண்ணணும், அவ்வளோதான். சில மாவட்டங்களில் இது சான்றுகளாக வாங்குவாங்க. சில மாவட்டங்களில் செக் பண்ணிட்டு கொடுத்துருவாங்க. எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் நம்மளுடைய ஒரிஜினல்ஸ்லாம் வந்து வாங்க மாட்டாங்க. சில மாவட்டங்களில் வாங்குவாங்க, சில மாவட்டத்தில் வாங்க மாட்டாங்க. அது அந்த மாவட்டத்தை பொறுத்தான் இருக்குது. ஸோ கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அன்றைக்கி போய் நீங்கள் ஜாயின் பண்ணால் போதும். ஓகேங்களா? நீங்கள் பயப்பட தேவையில்லை. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இது என்னென்னா, நேற்று நம்மளுடைய சென்னை மாநகராட்சியில் ஜாயின் பண்ணாங்க இல்லையா, APPOINTMENT ORDER வாங்கினாங்க இல்லையா, அவங்கள நம்ம சென்னை மேயர் வந்து பார்த்து பேசியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க உடனே ஜாயின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதை பார்த்தா தெளிவாக போட்டிருப்பாங்க. கிரேட்டர் சென்னை கார்பரேஷனில் AE 54 பேர், டிராஃப்ட்ஸ்மேன் 12 பேர், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் 113 பேர், மொத்தம் 179 பேர் நேற்று ஜாயின் பண்ணாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு அவங்க என்னென்ன வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சென்னை கார்ப்பரேஷன் கமிஷனர் திருமதி ஆர் பிரியா அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கான பணி ஒதுக்கீடு என்ன அப்படிங்கிறதையும் இந்த சென்னை மாநகராட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் குறித்தும் அவங்க வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த ஜாயின் பண்ணாங்க இல்லையா 179 மெம்பர்ஸு, அவங்களுக்கு மேயர், துணை மேயர், ஆணையர் உள்ளிட்டவர்கள்லாம் அவங்க வந்து இன்ட்ரோ ஆகியிருக்காங்க. இதுதான். ஸோ அது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு அதாவது கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனில் நேற்று APPOINTMENT ORDER வாங்கி அவங்க நேற்றே போய் இன்ஃபார்ம் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அதை இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எனக்கு சில பேர் ஃபோன் பண்ணாங்க, சார் எனக்கு இன்னும் அதை பற்றி ஒன்றும் சொல்லலைன்னு சொன்னாங்க. ஸோ சொல்லுவாங்க, நீங்கள் இல்லை மேக்ஸிமம் APPOINTMENT ORDER வாங்கும்போது இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அப்படி யாருக்காவது சொல்லாமல் விட்டுருந்தால் கன்சர்ன் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் போய் அப்போ போய் நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணிக்கிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். ஸோ நல்லா ஒர்க் பண்ணுங்கள். நான் இப்போ தான் நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில், கல்விங்கிறது நம்ம எக்ஸாம் ஒரு நம்ம ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் உள்ளே கிளியர் பண்ணி போகிறதுக்கு தான். உள்ளே போன பிறகு அங்கே நம்ம வந்து பயிற்சி எடுக்கணும். நமக்கு மேலே உள்ளவங்க நம்மளை விட கல்வி கம்மியாக இருக்கலாம், அதிகமாக இருக்கலாம், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. அங்கே நம்ம வேலைக்கு போன உடனே நமக்கு மேலே உள்ளவங்க சொல்கிறத நம்ம ஒபே பண்ணி அவங்க சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம அப்சர்வ் பண்ணி அந்த என்ன வேலையோ அந்த வேலையை நம்ம சின்சியராக நம்ம ஃபுல்லாக அப்சர்வ் பண்ண பிறகு அது நம்ம எப்படி திறமையாக ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கிற பொறுத்தான் இருக்குது. உங்களுக்கே தெரியும், நீ போனால் பழகிடுவீங்க. ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை. ஸோ APPOINTMENT ORDER வாங்கின அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இதே மாதிரி நீங்கள் வந்து இன்னும் நீங்கள் சிறந்து நீங்கள் உங்கள் நீங்கள் பணியில் பணிபுரியணும் அப்படின்னு நம்மளுடைய எண்ணம். நல்லபடியாக ஒர்க் பண்ணுங்கள். ஏதாவது ஹெல்ப்னாலும் நீங்கள் நம்மகிட்ட கேளுங்க. நமக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் நம்மளுடைய ட்ரைனிஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேங்களா? நம்மகிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்க, நம்மகிட்ட ட்ரைனிங் எடுத்தவங்க எல்லாருமே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நம்ம ஸ்டேட் ஃபுல்லாக இருக்காங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஹெல்ப்னாலும் நீங்கள் தயங்காமல் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுவேன். Thank you.